போகிற வழியே ஒரு டூ லிட்டர் பெட்ரோல் வந்து போட்டுட்டு அப்படியே நாங்கள் டேங்க் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. அங்கே போயிட்டு நாங்கள் அப்படியே காங்கேயம் வழியாக தான் போனோம். போயிட்டு அங்கே காங்கேயத்தில் போயிட்டு கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கிற ஆதித்யா ஷோரூமில் போயிட்டு நாங்கள் பே பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு யூட்டர்னை போட்டுட்டு டிராஃபிக்கில் நின்னோங்க. நின்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு டிராஃபிக் சிக்னல் எடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நாங்கள் யூட்டர்ன் போட்டு நாங்கள் தாராபுரம் ரோடு வழியாக எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். வர வழியில பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மாங்காய் மாம்பழம் கேட்டிருந்தாங்க. இது வந்து மாங்காய் சீசனில். ஸோ அங்கே தண்ணி பந்தலில் வந்து ஒரு இடத்துல மாங்காய் தோப்பு இருக்குது. ஸோ அங்கே வந்து அவங்களே பறித்து ஹைஜீனிக்காக வந்து அவங்களே பாக்ஸில் போட்டு வச்சு வித்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கே போய் நாங்கள் வாங்கிட்டு மாங்காய் வந்து ஒரு ஒன் கேஜி வாங்கிட்டு நாங்கள் அப்படியே யூட்டன் போட்டு கிளம்பிட்டோங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டெம்போக்காரர் வந்துட்டு முன்னாடியே அவர் பாட்டு போய்கிட்டே இருந்தார். எங்களை சைடு வழி விடவே இல்லை. சரி நாங்களும் சரி பொறுமையாக போகலாம், என்ன அவசரமாக போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பொறுமையாக வந்தோங்க. அதுக்கப்புறம் அவர் ரைட் சைடில் யூட்டன் போட்டு போயிட்டு நாங்கள் லெஃப்ட் சைடில் யூட்டன் போட்டு வந்துட்டாங்க, டர்ன் பண்ணி வந்துட்டாங்க. அப்புறம் என்னங்க அவ்வளோதான், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வாங்க நல்லா நல்லா கழுவி சாப்பிட்டு அந்த டேவே என்ஜாய் ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. அடுத்த டியூ கட்ட போகும்போது இந்த வீடியோ பார்க்கலாம். Thank you.